வாங்க வணக்கம். இன்றைக்கி என்னென்னா தக்காளி வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். தக்காளி குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எப்படி செய்யலாம்ங்கிறது பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி என்னென்னா அந்த தக்காளியில் நான் இந்த இது மேலே அந்த தோலை நீக்கிட்டு அந்த மேலே உள்ளதை கட் பண்ணிடுவேன். ஏன்னா அது வந்து அதை எடுத்துகிட்டு குக்கரில் ஒரு விசில் வச்சு இப்படி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை தொலியை உரிச்சுக்கிடலாம். அடுத்து என்னென்னா சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன், வத்தல் பொடி ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் 1, பூண்டை ஒரு 5-6 பூண்டை நல்லா நசிச்சு வச்சுருக்கேன். வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலாம்ங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போது நல்லெண்ணெய்னா செக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றுதேன் பாருங்கள். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு தேங்காய் சேர்க்க மாட்டோம் இந்த குழம்புக்கு. நம்ம ஒரு 4 கரண்டியாவது வேணும் நல்லெண்ணெய், கொஞ்சம் செக்கு நல்லெண்ணெய். இப்போ 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிடுவோம். பாருங்க, செக்கு நல்லெண்ணெய் இப்படி தான் நல்லா முறை பொரிஞ்சிக்கிட்டு வரும். மற்ற எண்ணெய் அப்படி வராது. கடுகு பொரிஞ்சது சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இது வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயமே நல்லா ஒன்றா போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். நல்லா பச்சை வாசனை போகிறது மாதிரி நல்லா வதக்கணும். லேசாக கண்ணாடி பதத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த பூண்டை சேர்க்கணும். இப்போ இதை நல்லா வசக்கிக்கிடுவோம். கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வசக்கிக்கிட்டு உங்கள்கிட்ட என்னங்கிறது காமிக்க. இப்போ அந்த பூண்டை போட்டுக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கணும். இது நல்லா வசங்கினதுக்கப்புறம் தான் தக்காளியை உரித்து அதை நல்லா கரைச்சி ஊற்றணும். அது வரைக்கும் இது நல்லா வேகட்டும். நல்லா செம்பு நேரத்துக்கு வேகட்டும். வெந்த பிறகு காமிப்போம். பாருங்கள், இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா தெரியுது. இப்போ பொடியை நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். இது சாம்பார் பொடி 2 டீஸ்பூன், வத்தல் பொடி 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியை நல்லா பிசைஞ்சு கடைஞ்சது மாதிரி நல்லா கைட்டே பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக பிசைஞ்சு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். வேறு இல்லை. இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்கணும்னா உப்பு போடணும். நம்ம பாருங்கள் கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இல்லைன்னு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும் பச்சை வாசனை போகிறது வரைக்கும். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் என்னென்னா உப்பு சேர்க்கணும் நம்ம. பாருங்கள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். இது என்னென்னா லாஸ்ட்டில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கிடலாம். பாருங்கள், இது நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இது ரொம்ப கொதிக்கும் போது ரொம்ப கட்டி ஆயிரும். இப்போவுமே கட்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இது வந்து நம்ம இந்த தக்காளி கரைச்ச தண்ணி தான். அந்த சட்டியிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கடைசியில் மல்லி இலை கருவேப்பிலை போட்டு கூட இது எப்படி செய்யணும். ஆனால் குழம்பு கிண்டும் போதே வாசனை பாருங்கள், பூண்டோட வாசனை அப்படி கம கமன்னு அடிக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்னங்கிறது காமிக்க ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கிடுவோம். அது கொஞ்சம் நல்லா இனிப்பு தன்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து என்னென்னா மல்லி இலை கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். பாருங்கள், மல்லி இலை கருவேப்பிலை. இப்போ இந்த குழம்பு நல்லா இவ்வளோ போதும். உங்களுக்கு கட்டியாக வேணால் நீங்கள் கட்டியாக வச்சுக்கோங்க, நல்லா கிரேவி மாதிரி. நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி கொஞ்சம் கொழு கொழுப்பாகவே இருக்கட்டும், நான் கொஞ்சம் கொழு கொழுப்பாகவே வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ கொழு கொழுன்னு இருக்குது இந்த குழம்பு. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னா இந்த குழம்பு, பொரித்த மீன். பாருங்கள், இது அப்படியே சாதத்தில் போட பாருங்கள், குழம்பு எவ்வளோ திக்காக கொழு கொழுன்னு இருக்குன்னு பாருங்கள். குழம்பு அவ்வளோ திக்காக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே சோத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்க. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே நம்ம வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க, எல்லாருமே வீடியோ பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்னுடைய சேனலை எல்லோரும் பார்க்கணும். எல்லாருக்கும் நன்றி.